Hi friends, welcome to Sanjana Vlogs. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ 6 lakhs வந்து ஒருத்தவங்க என்னோட கசினா அவங்களோட ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? அதாவது அவங்க இப்போ தான் வந்து வேலைக்கு போக ஆரம்பித்தாங்க. டிகிரி முடிச்சுட்டு 2024 தான் வேலைக்கு போக ஆரம்பித்தாங்க. அது வரைக்கும் அவங்க பேரண்ட்ஸும் வந்து படிக்க வைக்கிறதுக்கு மட்டும் தான் செலவு பண்ணாங்க. எதுவுமே ஜுவல்ஸ்லாம் வந்து வாங்கி வைக்கல. ஸோ அவங்களும் வந்து என்ன மாதிரி தான் அவங்க மேரேஜ்க்கு வந்து சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. அவங்களோட ஸ்டோரி தான் நான் சொல்ல போகிறேன். அவங்களுக்கு எப்படி வந்து 6 லட்சம் கடன் வாங்கி 5 lakhs வந்து ப்ராஃபிட்டில் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் யாருன்னா வந்து ஒரு குழந்தை வச்சுருக்கீங்க, குழந்தைக்கு வந்து மேரேஜ்க்கு சேர்க்கணும், இல்லைனா வந்து பொன் குழந்தையோட வேறு எதனா ஒரு படிக்க வைக்கிறதுக்கோ இல்லை வேறு எதுக்கோ வந்து சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தட் நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். உங்களுக்கான வீடியோ தான் இது. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 6 lakhs வந்து கடன் வாங்கியிருந்தாங்க. ஆனால் 5 lakhs வந்து ப்ராஃபிட்டில் இருக்காங்க. அது எப்படின்னு தான் சொல்ல போகிறேன். என்னன்னா வந்து ஃபஸ்ட்டு எங்கே வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பர்சனல் லோன் தான் வாங்கினாங்க. அவங்க லோன் வந்து அவங்களோட பேரில் வந்து வாங்கலை. ஏன்னா அப்போ தான் ஜாப் ஜாயின் பண்ண புதுசு, அதனால அவங்க பேரில் வாங்கலை. ஃபஸ்ட்டு இன்டர்ன்ஷிப் தான் போனாங்க. அந்த இன்டர்ன்ஷிப் போன கம்பெனிலேயே வந்து பிளேஸ்மெண்ட்டும் வந்து பண்ணுறேன்னு சொல்லி தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் இன்டர்ன்ஷிப் வந்து ஜாயின் பண்ணது பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம். ஏன்னா லாஸ்ட் செமஸ்டர் வந்து இன்டர்ன்ஷிப் வந்து கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு 3 months வந்து இன்டர்ன்ஷிப், அதுக்கப்புறம் ஏப்ரல்லேருந்து டேரெக்டாக அவங்க வந்து அவங்களோட எம்ப்ளாயி மாதிரி தான். அதனால் என்னைக்கு வந்து லோன் வாங்கியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி 1ஆம் மாதம் 2024. டியூரேஷன் வந்து 3 வருஷத்துக்கு வந்து லோன் போட்டிருந்தாங்க. அந்த லோன் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 36 மாதம் அவங்க கட்டணும். ஒரு மாதத்துக்கு இஎம்ஐ பார்த்தீங்கன்னா 19,380. நான் சொன்ன மாதிரி ஸ்டார்டிங் அப்போ தான் வேலைக்கு போனாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதனால அவங்களுக்கு வந்து லோன் தர மாட்டாங்க. எதுக்காக வந்து அவங்க வந்து ஸ்டார்டிங் எடுத்தோடனே லோன் வாங்கிட்டாங்க இன்டர்ன்ஷிப்லேன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அது இல்லாமல் ஆஃபர் லெட்டரும் வச்சுருந்தாங்க. அந்த இன்டர்ன்ஷிப் முடிஞ்சு அந்த கம்பெனியில் பிளேஸ் ஆனாலும், அப்படி இல்லைன்னா வெளி கம்பெனியில் பிளேஸ் ஆனாலும் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஜாப் இருக்குது. அதனால வந்து தயங்காமல் லோனும் எடுத்துட்டாங்க. அப்படி இல்லைன்னா வந்து வீட்டில் சப்போர்ட் பண்ணுறேன்னாங்க 1-2 மாதத்துக்கு. ஸோ அதனால லோன் ஸ்டார்டிங்லேயே எடுத்துட்டாங்க. 19,380 வந்து இஎம்ஐ வந்து பே பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? இன்ட்ரெஸ்ட் வந்து 9.9% அவங்களோட கசினோட பேரில் தான் எடுத்திருக்காங்க. மொத்தமாக அவங்க வந்து எவ்வளோ பே பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 வருஷத்துக்கு 6,97,680 ரூபா பே பண்ணியிருப்பாங்க. வாங்கின காசு வந்து 6 லட்சம். 3 வருஷத்துக்கு வட்டி மட்டும் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு 2,500 ரூபாய் கம்மியாக இருக்குது. சரிங்களா? இன்ட்ரெஸ்ட் வந்து 97,680. இப்போ அமௌண்ட் வந்து ப்ராசஸிங் ஃபீலாம் வந்து பிடிப்பாங்க பேங்க்ல. அதெல்லாம் வந்து போக அந்த 6 லட்ச ரூபாய்னா 6 லட்ச ரூபாய் ஃபுல்லாக கையில் கொடுத்துட மாட்டாங்க. ப்ராசஸிங் ஃபீ அது இதுன்னு எல்லாம் போயிட்டு தான் வரும். அப்படி போயிட்டு மிச்சம் வந்தது பார்த்தீங்கன்னா 5,93,000 தான் வந்துச்சு. இவங்க எந்த பீரியட்லேருந்து கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜனவரியில் வாங்கியிருக்காங்க இல்லையா, அதுலேருந்து தான் கணக்கு. ஆனால் ஜனவரியில் கட்ட மாட்டாங்க, அதுக்கு அடுத்த மாதத்துலேருந்து தான் கட்ட ஆரம்பிப்பாங்க.
அப்படியே நினைக்கிறேன். எனக்கு வந்து கரெக்டாக தெரியல. இல்லைனா வந்து சில பேங்க்ல வந்து சில ரூல்ஸ் இருக்கும். எப்படின்னா வந்து 20 டேஸ்க்கு மேலே லோன் சாங்ஷன் ஆச்சுன்னா அதுக்கு அடுத்த மாதம் தான் வந்து ஜென்ரேட் ஆகும். அந்த மாதம் கட்ட வேண்டாம். அந்த மாதிரி 2027 ஜனவரி வரைக்கும் கட்டுற மாதிரி. ஓகேங்களா? மொத்தம் வந்து மொத்தம் வந்து 3 வருஷமா, 3 வருஷத்துக்கு வந்து 2027 ஜனவரி வந்து க்ளோஸ் பண்ணணும். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 7ஆம் தேதி. ஓகேங்களா? அவங்களுக்கு டியூ டேட் வந்து ஜனவரி 7ஆம் தேதி. அதுக்குள்ளே அவங்க வந்து பே பண்ணிடணும். ஸோ இதுதான் வந்து அவங்களோட லோன் வாங்கின டீட்டெயில்ஸ். இப்போ இதில் எப்படி வந்து அவங்க ப்ராஃபிட்டாக வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன் பாருங்க. இப்போ வந்து அவங்க கோல்டு தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணாங்க. கோல்டு ஜுவல்லரி இன்வெஸ்ட் பண்ணதுனால லலிதால வந்து 1 இயர் அட்வான்ஸ் பேமெண்ட் பிளான்ல வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க வந்து பண்ண டேட் வந்து பார்த்தீங்கன்னா 18th அன்னைக்கு பண்ணியிருந்தாங்க. 18th அன்னைக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 5740 ரூபாய். ஓகேங்களா? 2024 இந்த வருஷம் இன்னைக்கு எடுக்கிறது வந்து டேட் வந்து இன்னைக்கு 27 நவம்பர் 2025. ஓகேங்களா? ஒரு வருஷம் 10 மாதம் ஆகுது. அதுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ ரேட் வந்து ஏறிடுச்சு, டபுள் விட அதிகமாயிடுச்சு. ஸோ 5740 ரூபாய் அவங்க வந்து அன்னைக்கு பே பண்ணுற ரேட்டு. அப்போ 6 லட்சமா, 6 லட்சம் வந்து நீங்கள் டிவைட் பண்ணீங்கன்னா இந்த அமௌண்ட்டுக்கு 104 கிராம் 104.5 கிராம் வந்து வரும். 13 சவரன். ஓகேங்களா? இந்த 6 லட்சத்துக்கு அவங்க 13 சவரன் வந்து வாங்கியிருக்காங்க. வாங்கியிருக்காங்க மீன்ஸ் வந்து புக் பண்ணிட்டாங்க லலிதால. ஸோ ஒரு 11 மாதம் கழிச்சு தான் அவங்க போய் வாங்க முடியும். அந்த மாதிரி வந்து கோல்டு ரேட்டை வந்து இன்னைக்கு ரேட்டை வந்து பார்த்தீங்கன்னா 11,450 ரூபாய். பாருங்க, இது ரெண்டுத்துக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு பாருங்க. வெறும் ஒரு வருஷம் 10 மாசத்துலயே டபுள் the ரேட்டை விட அதிகமாக இருக்குது. ஸோ இன்னைக்கு ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 6 லட்சத்துக்கு எவ்வளோ வாங்க முடியும்னா 52 கிராம் தான் வாங்க முடியும். 400 மில்லிகிராம் வாங்க முடியும். ஓகேங்களா? சவரனா பார்த்தீங்கன்னா 6.5 சவரன் தான் வந்து வாங்க முடியும். இங்கே பாருங்க, 104 கிராம் எங்க இருக்கு, 52 கிராம் எங்க இருக்கு. பாதிக்கு பாதி 13 சவரன் வாங்கியிருக்காங்க அவங்க. அப்போ இதுவே வந்து அவங்க வந்து சீட்டு போட்டோ இல்லை வேற எதுனா ஒரு இதுல சேவ் பண்ணி அந்த அந்த ரேட்டு வந்து அந்த 6 லட்சத்துக்கு வந்து இன்னைக்கு ரேட்டுக்கு வாங்கியிருந்தாங்கன்னா அதுக்கு பாதிக்கு பாதி தான் வாங்கியிருக்க முடியும். ஸோ அன்னைக்கு வாங்கினதுனால அவங்க 13 சவரன் வந்து சேவ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த 13ல வந்து இங்கே 6.5 நீங்கள் மைனஸ் பண்ணீங்கன்னா 6.5 சவரன் எக்ஸ்ட்ரா, அதாவது டபுள் தான் கோல்டு. ஓகேங்களா? இந்த 13 சவரனை வந்து அப்படியே பாதிக்கு பாதி தான் வந்து இன்னைக்கு ரேட்டுக்கு நம்ம எடுக்க முடியும். அப்போ 6.5 சவரன் வந்து அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆயிருக்கு. வெறும் ஒரு வருஷம் 10 மாசத்துல கோல்டு வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 2 மடங்கு வந்து வந்திருக்கு. ஸோ அதனால வந்து கண்டிப்பாக அவங்க வந்து இது பண்ணது வந்து எனக்கு தெரிஞ்சு ப்ராஃபிட் தான் சொல்லுவேன். அதுவும் இல்லாமல் அவங்க வந்து சீக்கிரமாக வந்து பண்ணுறாங்க. 2027 ஜனவரி தான் முடியுது இல்லையா? ஆனால் அது வரைக்கும் அவங்க வந்து கட்டலை. அவங்க எப்படி வந்து கட்டுறாங்கன்னு சொல்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி வந்து கட்டுறதுக்கு ஆப்ஷனும் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த மாதிரியும் வந்து நீங்கள் கட்டி நீங்கள் ப்ரீ க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்போ அந்த 6 லட்சத்துக்கு வந்து அந்த 13 சவரன் இன்கேஸ் வந்து 18% வேஸ்டேஜ்லேயே அவங்க வந்து வேஸ்டேஜும் பே பண்ணாம தான் வாங்குறாங்க. ஓகேங்களா? அப்போதைக்கு நகை வந்து அவங்க வேஸ்டேஜ் இல்லாமல் தான் வந்து வாங்குறதுக்காக எடுக்கிறாங்க. ஆன்டிக் தான் எடுத்திருந்தாங்க, அதுக்கப்புறம் எடுத்தாச்சு. அதுக்கே பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட்டுக்கு வந்து வேஸ்டேஜ் போட்டோம்னா 1,08,000 ரூபாய் வருது. இந்த வட்டி மட்டும் வந்து 97,680 ரூபாவா அப்படியே நீங்கள் கழிச்சிங்கன்னா கூட இன்கேஸ் வேஸ்டேஜ் பே பண்ண மாதிரி எடுத்திருந்தா கூட நமக்கு வந்து இந்த வட்டி வந்து இதுக்கு சரியா போயிடும்.
ஓகேங்களா? அப்போ 10,320 வந்து ப்ராஃபிட் மாதிரி தான். அதை வந்து ஒரு ஜிஎஸ்டியில் வந்து கழிச்சிக்கலாம். அப்போ 8,000 ரூபாய் தான் அவங்க வந்து மொத்தமாக எக்ஸ்ட்ராவாக பே பண்ண மாதிரி மீனிங் வரும். ஸோ 10,320 ரூபாய் வந்து ரிமைனிங்லேருந்து நீங்கள் வந்து இந்த 3% ஜிஎஸ்டி இந்த அமௌண்ட்டுக்கு போட்டிங்கன்னா 18,000 வரும். அதுலேருந்து இது மைனஸ் பண்ணிங்கன்னா ஒரு 8,000 ரூபாய் வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் தான். இந்த வட்டி கணக்கும் இந்த வேஸ்டேஜ் இந்த ஜிஎஸ்டி இதெல்லாம் கட்டுறதை வந்து இந்த வட்டி மாதிரி வந்து கழிச்சிக்கலாம் நீங்கள். ஸோ எப்படி பார்த்தாலுமே வந்து ப்ராஃபிட் தான் முடியுது. ஸோ டிசம்பர் 2024 தான் வந்து அவங்க மெச்சூர்ட் ஆச்சு. ஜுவல்லும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக ஜுவல்லும் பர்ச்சேஸ் பண்ணி இந்த வருஷம் பிப்ரவரியும் மார்ச்சோ தெரியல, அதில் வந்து ஒரு லேண்டும் வந்து அந்த ஜுவல்லை அடகு வச்சு அதில் அந்த அமௌண்ட்டில் வந்து லேண்டும் வந்து வாங்கிட்டாங்க. ஓகேங்களா? ஏன்னா அவங்க வந்து வாடகை வீட்டில் தான் இருக்கிறாங்க. அந்த பொண்ணு தான் வந்து பெரிய பொண்ணு, அந்த பொண்ணு தான் எல்லாமே எடுத்து பண்ணணும். ஸோ அதனால அவள் வேலைக்கு போயிட்டு இது எல்லாமே வந்து பண்ணிட்டா. அதுவும் இல்லாமல் அவள் பார்ட் டைமும் வந்து ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தா. காலேஜ் படிக்கும்போது டியூஷன்ஸ்லாம் எடுத்துகிட்டு தான் இருந்தா. இன்ஜினியரிங் பசங்களாம் டியூஷன் எடுப்பா. எனக்கு தெரிஞ்ச நல்ல பொண்ணு தான். அந்த மாதிரி வந்து அவளுக்கு வந்து கட்ட முடியல அப்படின்னா கூட, ஆஃபீஸ் ஜாப் இல்லைன்னா கூட எப்படியாவது வந்து ஒர்க் பண்ணி கட்டிடுவா. அந்த தைரியத்துல வந்து எடுத்திருந்தா. ஓகேங்களா? இப்போ அதெல்லாம் வந்து பேங்க்ல வச்சு, அந்த பேங்க்ல வச்சதுக்கும் வந்து ஒரு லேண்டும் வந்து வாங்கி போட்டுட்டாங்க அவங்க இந்த வருஷம் ஸ்டார்டிங்ல. ஓகேங்களா? அந்த ஜுவல் வாங்கிட்டு, ஏன்னா அவங்க கிட்ட வேற நகை கிடையாது. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க வாங்கின நகை. இந்த 13 சவரன் நகை தான் அந்த பொண்ணுக்காக ஃபர்ஸ்ட்டுன்னு வாங்கினது. ஓகேங்களா? இப்போ அவன் சேலரி வந்து பார்க்கலாம், எப்படி கட்டி முடிக்க போறாங்கன்னு பார்த்துடலாம். இப்போ இன்கேஸ் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிளான் இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்காக தாராளமாக பண்ணலாம், கட்டி முடிக்க முடியும் அப்படின்னா மட்டும். ஓகேங்களா? சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 24,200. லோன் வந்து பார்த்தீங்கன்னா கசினோட சிஸ்டர், அவங்க கசின் சிஸ்டர் இருப்பாங்க இல்லையா, அவங்க பேரில் தான் லோன் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து நல்ல ஜாப்ல நல்ல பொசிஷன்லேயே இருக்காங்க. அதனால அவங்களுக்கு வந்து கம்மியான பர்சன்டேஜ்லேயே கொடுத்தாங்க. ஓகேங்களா? இப்போ 9.9%னா வந்து சிபில் ஸ்கோர்லாம் வந்து நல்லா இருக்கணும், அப்போ தான் கொடுப்பாங்க. நல்ல கம்பெனிலையும் ஒர்க் பண்ணணும். அந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்களோட கசின் சிஸ்டர் பேர்லேயே வந்து எடுத்துட்டாங்க. இந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்ட பொண்ணுன்றதால அவங்கள வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்சென்டிவ் வந்து 4 மாதத்துக்கு ஒரு வாட்டி அதாவது அரை மாதம் சம்பளம் அந்த மாதிரி வந்து வரும். ஓகேங்களா? இப்போ நான் அப்போ 24,200ல பார்த்தீங்கன்னா 12,100 ரூபாய் வந்து 4 மாதத்துக்கு ஒரு வாட்டி தருவாங்க. ஆஃப் மந்த் சேலரி தருவாங்க. அப்போ 1.5 மாதம் சம்பளம் வந்து 4 மாதத்துக்கு ஒரு வாட்டி வரும். அப்போ 36,300 ரூபாய் வந்து வரும். ஓகேங்களா? அதில் வந்து அவள் வந்து ஒரு 35,000 ரூபாய் வந்து எடுத்து வச்சிருவா அப்படின்னு சொன்னால், அதை வந்து வருஷத்துக்கு வந்து ஒரு 3 வாட்டி அந்த மாதிரி எடுத்து வச்சாலே வந்து 1,00,000 ரூபாய் வந்துடுது. ஓகேங்களா? இப்போ அன்னிலேருந்து இந்த மாதம் வரைக்கும் வந்து எவ்வளோ அவங்க வந்து கட்டியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மார்ச், ஜூலை, நவம்பர்லலாம் வந்து இன்சென்டிவ் வந்திருக்கும் இல்லையா? அவள் பார்ட் டைமும் ஜாப் போயிட்டு தான் இருக்கா. ஸோ அதனால அந்த காசு அந்த மந்த்து மட்டும் காசு வந்து கட்ட வேண்டிய இஎம்ஐ காசு வந்து அப்படி இருந்து கட்டிப்பா. ஸோ இந்த காசு வந்து அப்படியே எடுத்து வச்சிருவா. 35,000ன்றது அப்படியே எடுத்து வச்சிருவா. அப்போ 1 லேக்ன்றது வந்து 1,05,000 வந்து அப்படியே எடுத்து வச்சோம். அது இல்லாமல் தீபாவளி போனஸ்லாம் வரும்னு சொன்னால் நான் அதெல்லாம் வந்து டீட்டெயிலாக கேட்கல.
அதே மாதிரி 2025க்கும் வந்து நவம்பர் மாதம் வந்துச்சுன்னா அதுவும் வந்து வரும். ஓகேங்களா? இப்போ அடுத்த மாதத்துக்கு வந்து வரும். அப்போ அது வந்து இது 2 மாதம் வந்து எடுத்து வச்சுட்டான்னு சொன்னால் இப்போ இது மட்டும் தான் வந்து எடுத்து வைக்க வேண்டியிருக்கு. அதுவும் எடுத்து வச்சுட்டான்னா கட்டிடுவா. இப்போது நவம்பர் வரைக்கும் வந்து எவ்வளோ மொத்தம் கட்டியிருப்பா, இன்னும் எவ்வளோ கட்டணும்னு பாருங்கள். நவம்பர் 24 இந்த அதாவது போன வருஷம் நவம்பர் 24 வரைக்கும் 10 இஎம்ஐ கட்டியிருப்பாளா? அந்த 10 இஎம்ஐக்கு வந்து மொத்தமாக வந்து இந்த அமௌண்ட் வந்து கட்டியிருப்பாங்க. ஒரு ஒரு மாதமும் 10 மாதம் கட்டியிருந்தாங்கன்னா 4,46,000 ரூபாய் இருக்கும். அதில் இந்த அமௌண்ட் வந்து எக்ஸ்ட்ராவாக பே பண்ணியிருப்பா இல்லையா, 1 லட்ச ரூபாய். அந்த 1 லட்ச ரூபா பே இது வந்து 3% வந்து ப்ரீ பேமெண்ட்டுன்னு பிடிப்பாங்க. ப்ரீ பேமெண்ட் என்னென்னா, நம்ம வந்து ஒரு லோன் வாங்கியிருக்கோம். அந்த லோனில் பார்ஷியலாக ஏதோ ஒரு கொஞ்சம் அமௌண்ட் நம்ம கையில் கிடைக்கிற காசு வருஷத்துக்கு ஒரு முறையோ 2 முறையோ கட்ட முடியும், அந்த பேங்க்கை பொறுத்து. இவ வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் கட்ட முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தா, அந்த ஒரு முறை கட்டுறதை வந்து பார்த்தீங்கன்னா 3% வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக பே பண்ணணும். இப்போ 1 லட்ச ரூபாய்னா அதுக்கு 3%னா 3,000 ரூபாய் வரும். ஓகேங்களா? அந்த 3,000 ரூபாய் வந்து ப்ரீ பேமெண்ட் சார்ஜஸ் மாதிரி வந்து பிடிச்சிருவாங்க. அது இல்லாமல் தான் அந்த 1 லட்ச ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். அந்த 1 லட்ச ரூபா பே பண்ணியாச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா 3,46,000 ரூபாய் தான் இருக்கும். ஓகேங்களா? நவம்பர் 24க்கு அப்புறமா அதுலேருந்து திரும்பி ஒரு 10 மாதம் அவன் கட்டினால, அப்போ நவம்பர் 24லேருந்து நவம்பர் 25 அடுத்த மாதம் வரைக்கும் நான் சொல்கிறேன் இஎம்ஐ. அப்போ ஒரு வருஷத்தோட இஎம்ஐ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த அமௌண்ட்லேருந்து பே பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த ஒரு வருஷம் கட்டிட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா 1,92,000 தான் இருக்கும். ஏன்னா இந்த அமௌண்ட்லேருந்து தான் வந்து அடுத்த ஒரு வருஷத்துக்கு கட்டியிருப்பா. அது வந்து 1,92,400 ரூபாய் தான் பேலன்ஸ் இருக்கும், பிரின்சிபல் அமௌண்ட். ஓகேங்களா? அதில் திரும்ப வந்து இந்த நவம்பரில் 1 லட்ச ரூபாய் கட்டுவாள். அப்போ கட்டிட்டானா அடுத்த மாதம் கட்டி முடிச்சுட்டானா அடுத்த மாசத்துலேருந்து அவளுக்கு பிரின்சிபல் என்னன்னு பார்த்தீங்கன்னா 92,400 ரூபாய். ஓகேங்களா? இப்போ 3% ப்ரீ பேமெண்ட் சார்ஜும் வந்து பண்ணிடுவாங்களா? அப்போ லோன் வந்து எப்போ க்ளோஸ் பண்ணிடலாம்னா மார்ச் 2026லேயே க்ளோஸ் பண்ணிடலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்களுக்கு முடியறது வந்து பார்த்தீங்கன்னா 2027 ஜனவரி. ஆனால் இவ முடிக்கிறது பார்த்தீங்கன்னா மார்ச் 26. ஸோ வந்து 2 வாட்டி வந்து ப்ரீ பேமெண்ட் பண்ணியே வந்து இவ்வளோ சீக்கிரம் வந்து கட்ட முடியுது. அது இல்லாமல் இன்ட்ரெஸ்ட்டும் வந்து வட்டியும் வந்து ரொம்ப வந்து கம்மியாயிடும். ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலாக வந்து க்ளோஸ் பண்ணுறது வந்து 2027 ஜனவரி. ஆனால் அவள் க்ளோஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 2026 மார்ச். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 4 மாதத்துலேயே வந்து முடிஞ்சிரும். ஓகேங்களா? ஒரு 4-5 மாதம் சம்பளத்துலேயே வந்து முடிஞ்சிரும். ஸோ இதுதான் வந்து அவள் பண்ணி பிளான் பண்ணி கட்டினது. அதுக்கப்புறம் இது வரைக்கும் வந்து ஜுவல்ஸ்க்கு எதுவுமே கட்டலக்கா, ரெனவல் மட்டும்தான் வந்து பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கா. ஸோ இவங்க வந்து ஜுவல்லும் வந்து எடுத்துகிட்டு ஜுவல்லும் வந்து பிளட்ஜ் பண்ணி வச்சிருக்காங்க. 6 மாதத்துக்கு வைக்கிற மாதிரி பிளான்ல தான் வச்சிருக்காங்க. ஸோ அதனால ரெனவல் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ தான் வந்து 1 இயருக்கு வந்து வச்சிருக்காங்க போல இருக்கு. இதுக்கப்புறம் தான் வந்து ஜுவல்லுக்கு, அதாவது லேண்ட் வாங்கினாங்க இல்லையா, அதே ஜுவல்லை வச்சு அதை வந்து இதுக்கப்புறம் தான் வந்து கட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து இவ்வளோ அவசர அவசரமாக வந்து எல்லாமே முன்னாடியே பே பண்ணி கட்டினது. இன்னும் 4 மாசத்துல இதுவும் வந்து முடியுது.
நிஜமாவே இந்த பொண்ணு நினச்சா எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ இது வந்து எனக்கே வந்து ரொம்ப அவேர்னஸாக இருந்தது. அதனால தான் நான் வந்து இது உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரேட் வந்து கம்மியாக வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி எவ்வளோ ஒரு பக்காவாக பிளான் பண்ணி, ஏன்னா வந்து நம்ம ரொம்ப வந்து மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க லேண்ட் வாங்குறது, வீடு கட்டுறது, நகை வாங்குறது எல்லாமே வந்து நினச்ச மாதிரி வந்து செய்ய முடியாது. அப்படி இருந்தும் வந்து எல்லாமே வந்து பண்ணிட்டு தான் இருக்கா. வீட்டு செலவுக்கும் காசு கொடுப்பாங்க. இந்த செலவு இந்த காசு போக அவங்களுக்கு சேலரின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் சேலரி. இதில் 18,000 போச்சுன்னா ஒரு 19,000 வச்சுக்கோங்களேன், 19,380, 20,000 வச்சுக்கோங்களேன். மிச்சம் வந்து 4,200 ரூபாய் தான் இருக்கும். அதுலேயே வந்து அவள் டிரான்ஸ்போர்ட்லாம் வந்து ஃபுல்லாக கவர்மெண்ட் பஸ், அந்த ஒயிட் போர்ட் பஸ் தான் இருக்கு இல்லையா, அதில் தான் வந்து போயிட்டு வருவேன். அதனால எனக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்குன்னு சொல்லிட்டு பெருசாக காசு ஆகாது. எப்போனா லேட் ஆச்சுன்னா மட்டும் ஆட்டோ யூஸ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ டிரான்ஸ்போர்ட்டுக்கும் காசு கிடையாது. ஃபுட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்லேயே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஸோ ஃபுட்டும் வந்து மதியானத்துக்கு வீட்டிலேருந்து கட்டிட்டு போக மாட்டாங்க, ஆஃபீஸ்லேயே அதுவும் கொடுத்துட்றாங்க. ஸோ அவளுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மினிமலாக செலவு பண்ணுவான். மாதத்துக்கு 1000 ரூபாய் 1500 ரூபாய் செலவே பண்ணுவேன்னு சொன்னால் மிச்ச காசும் வீட்டில் கொடுத்துருவா. இது இல்லாமல் டியூஷனும் வந்து எடுக்கிறா வீட்லேயே வச்சு பசங்களை. அந்த டியூஷன் காசும் வந்து வீட்டுக்கு அம்மா கிட்ட கொடுத்துருவாங்க. ஸோ இந்த பொண்ணோட ஸ்டோரி வந்து ரொம்ப இன்ஸ்பயர்டாக இருந்துச்சு. இவ்வளோ சின்ன வயசில் இவ்வளோ வந்து நல்லா திங்க் பண்ணி யோசிச்சிருக்காங்க, இவ்வளோ ப்ராஃபிட்டும் வந்து பார்த்துருக்காங்க இவ்வளோ சின்ன வயசுலேயே. நம்ம வந்து வேற ஏதோ ஒரு வழியில் வந்து இது பண்ணியிருந்தாலும் தெரிஞ்சிருக்காது. இப்போ கோல்டுன்றதுனால கண்டிப்பாக அதோட ரேட் வந்து எங்கேக்கு எங்கே நிற்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து இது இப்போ வரைக்கும் வந்து சேலரி எதனா இன்க்ரீஸ் கண்டிப்பாக ஆயிருக்கும். ஸ்டார்டிங்கில் வாங்கின சேலரி இப்போ வாங்க மாட்டாங்க. எப்படியும் ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபாய் வந்து அதிகமாக தான் ஆயிருக்கும். அப்படி இருந்தாலுமே நம்மளால வந்து இந்த ரேட்டுக்கு வந்து இவங்க இவ்வளோ வாங்க முடியுமா அப்படின்னா கொஷின் மார்க் தான். ஆனால் வந்து இவ்வளோ வந்து சேவ் பண்ணியிருக்கிறது நிஜமாவே சந்தோஷமா இருக்குது. இந்த மாதிரி இன்ஸ்பைரிங் ஸ்டோரி இல்லைனா வந்து வேற யாருன்னா வந்து இந்த மாதிரி ப்ராஃபிட்டபுளாக வந்து வந்திருக்கு அவங்கள பற்றி சொல்லுங்கள், இல்லைன்னா அந்த மாதிரி வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கும். நிறைய பேர் வந்து பொண்ணுக்கு சேர்க்கணும், 15 சவரன் சேர்க்கணும் அந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருந்ததுன்னா ப்ளீஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து ஒரு 3 வருஷம் 5 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரேட் வந்து எங்கேயோ போயிருக்கும். அதுக்கு நம்ம இப்பயே வந்து இந்த மெத்தடில் சேவ் பண்ணி வைக்கிறது எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு தான். இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்ட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த மாதிரி மெத்தடில் யாருன்னா வாங்கியிருந்தீங்கன்னா அவங்களும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Bye friends, take care. Next வீடியோவில் பார்க்கலாம். Happy savings.